சண்முகபுரம் மாட்டினுடைய உரிமையாளர் சீட்டுடுங்க. Karuppu Durai Kaleeswaran ஓட்டுற மாடு. நம்பர் 6 புதுக்கோட்டை மாவட்டம் குளத்துப்பட்டி சாமி சுரேஷ் எடுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்துப்பட்டி சாமி சுரேஷ் சசி மலையாளி ஓட்டுற மாடு. நம்பர் 18 ராமநாதபுரம் மாவட்டம் ஓரியூர் மகாலிங்கம் துணை செல்வா கொங்கரன் மேல் கார்த்திக் பிரதர் சீட்டுடுங்க. ஓரியூர் ராமநாதபுரம் மாவட்டம்.
ஏய் தம்பி, ஏய் ஏய் அந்த பக்கம் இறங்கி வாயா கீழே.
ராமநாதபுரம் மாவட்டம் ஓரியூர் கார்த்திக் பிரதர் வாங்க.
எல்லாரோட கேமரா தான் தெரியுது எனக்கு.
எத்தனை பேர்? நம்பர் 19 ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Rafiq SR என்பா. நம்பர் 7 நாச்சாமலை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெட்டிவேலர் பி சுந்தரேசன் சின்னமா.
கொஞ்சம் முன்னால் போய்க்குங்க.
நம்பர் 13 சிவகங்கை மாவட்டத்தினுடைய பொருளாளர் வெளிப்பத்தி வாகினி பையனா புதுப்பேட்டை காவல்துறை இளையராஜா. நம்பர் 14 புதுக்கோட்டை மாவட்டம் ஒன்றிய கழக செயலாளர் கோட்டுப்பட்டி சிதம்பரம் பரளி செல்வி. நம்பர் 12 புதுக்கோட்டை மாவட்டம் பரளி கூத்தாடி பெரியநாயகம் என்ற SP Ganesha. Number 17 Vellalur road Mattankatti Kaviya Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி தினேஷ் கார்த்தி. நம்பர் 3 சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சோழ துணை மகி மித்ரா. நம்பர் 11 மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். நம்பர் 10 சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி மோகன். இருங்க, அவசரப்படாது. இப்ப கையாடுதல் அவருக்கு என்ன பண்ண சொல்றீங்க அதுக்கு? அப்ப புரிங்க. நம்பர் 9 புதுக்கோட்டை மாவட்டம் துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. புதுக்கோட்டை மாவட்டம் துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. நம்பர் 4 வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை மாவட்டம் நல்லாக்குடி காணாத்திர முத்தையா சேர்வார்.
நம்பர் 16 மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்னமாங்குளம் அழக. நம்பர் 1 புதுக்கோட்டை மாவட்டம் தென்பேட்டை மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவர், மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய பெருந்தலைவர் கல்லணை விஜயரவிச்சந்திரா. நம்பர் 2 புதுக்கோட்டை மாவட்டம் சித்தவஞ்சம்பட்டியை சேர்ந்த பெரிய ஐயனார். நம்பர் 15 புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரஞ்ஞா மோகன். நம்பர் 8 சிவகங்கை மாவட்டம் தியானபாண்டிய நம்பர் 1 தானே போச்சா? நேதாஜி நினைவாக கார்த்திக் பிரதர்ஸ் வகுப்பு 1 போச்சோ. நம்பர் 5 ரைட். 19 ஓடியுடைய உரிமையாளர் வரிசையா போட்டுங்க. சீட்டு பின்னாடி இருந்து வாங்கிட்டு வந்து.